உனக்கு மூளையே இல்லடான்னு கொந்தளிச்சிருக்காருங்க நம்ம எம்எஸ் டோ எம்எஸ் தோனி. அண்டு வாய்ப்பை இழந்திருக்காங்களா இந்தியா? பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு India Australia Border Gavaskar test series மோதிக்கிட்டு இருக்காங்க. ஐந்து டெஸ்ட் போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ். இதில் வந்துட்டு ஒன்று ஜெயிச்சு இந்தியா முன்னிலையில் இருக்காங்க. பட் rohit sharma வந்து பின்னடைவு ஆக்கி ஆக்கிட்டார் என்றே சொல்லலாம். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு இன்னைக்கு முதல் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா நூற்றி எண்பது ரன்னுக்கு ஆல் அவுட் சோலி முடிஞ்சு. ஓகேவா? இந்தியாவுக்கு தான் டாஸ் விழுந்தது. இங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய பிசிறு தட்டுச்சு. அதாவது டாஸை வின் பண்ணி ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிறாமையே நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம்னு முதல் பேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வைங்களேன். அதாவது முதல் பேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டார் rohit sharma. அதுவே ஒரு மிகப்பெரிய ராங்கு தான். தெரியாத அறியாத மண்ணில் அறியாத மண்ணில் வந்துட்டு நம்ம டப்புன்னு காலை வைக்கிறது மிகப்பெரிய ஆபத்துங்க. எதிரணி டீம் விளாண்ட பிறகு விளையாண்டுருக்கலாம். அங்கே கொஞ்சம் பிசிறு தட்டி விட்டார் என்றும் மூளை இல்லாத கேப்டன் என்றும் எம்எஸ் தோனி தரப்புலேருந்து ஒரு முக்கியமான பாயிண்டை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் கமெண்டேட்டரும் கவாஸ்கருமே இந்த பாயிண்டை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தார். ஓகேவா? பட் இந்த நிலையில் நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க. பும்ரா வந்துட்டு செம்ம ஸ்பார்க்கில் கேப்டன் பண்ணார் முதல் டெஸ்ட். இதுவரை எந்த ஒரு கேப்டனும் பண்ணாத ரெக்கார்டை பதிவு பண்ணார். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் முதல் டெஸ்ட்டில் வின் பண்ணி கொடுத்தாரு. ஏன் அவரை கேப்டனாக போட்டு இவர் வந்துட்டு சக பிளேயராக ப்ளே பண்ணியிருக்கலாமே, ஏன் அவர்கிட்ட இருந்து ஜெயிக்கிற கேப்டன்கிட்ட இருந்து அந்த கேப்டனை பறிக்கிறதே மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த கேப்டனுக்கு நம்பிக்கை, அதாவது முதல் மேட்சில் விளையாண்ட அந்த உத்வேகம் வந்துட்டு இருக்காது, உருகுலைந்து விடும். அதாவது rohit sharma தேவையில்லாத அணி, அவர் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். ஆறு ஆண்டுக்கு பிறகு மிடில் ஆர்டரில் வந்து இறங்கியிருக்காருங்க. ஆனால் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. மூன்று ரனில் மீண்டும் அவுட். ஓகேவா? பயிற்சி ஆட்டத்துலையுமே மூன்று ரனில் தான் அவுட் ஆனார். இவர் ஏன் இப்படி வந்துட்டு அவர் இடத்த தக்க வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஒன்றும் புரியலை. சாதனை பண்ணிட்டு இங்கே rohit sharma இளம் பிளேயர்களுக்கு விட்டு கொடுத்துட்டு உதவுங்க. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் முதல் டெஸ்ட்டில் செம்மையாக பேட் பண்ணாருங்க. நாற்பது அண்டு முப்பத்தெட்டு ரன்னு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். அவரை சம்மந்தம் இல்லாமல் தூக்கிட்டாங்க. நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். நல்லாவே ப்ளே பண்ணாத rohit sharma வந்து மூணு ரன்னு அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். மிடில் ஆர்டரில் வந்து தேவையில்ல இந்த மூவ் ஏன் இவர் வந்துட்டு எடுக்கிறாரு? இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போகிற முக்கியமான சீரீஸுங்க. நம்ம அடுத்த வர ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணால் மூன்றாவது முறை மூன்றாவது முறை உலக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடலாம். இவர் வந்துட்டு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்திய டீமை அழிச்சிடக்கூடாது. இந்திய டீமை கருத்தில் எடுத்துக்கொண்டு rohit sharma வெளியேறுவதே பிளேயிங் லெவனை விட்டு ஆழச்சிறந்த முடிவாக இருக்கும். எனக்கும் டெஸ்ட் சீரீஸ் சரியாக போல, நான் கேப்டன்சியே பாதி டெஸ்ட் போய்கிட்டு இருக்கும்போதே குட் பண்ணேன். அந்த மாதிரி இவர் குட் பண்ணுறதுல வந்துட்டு தப்பு இல்லை. ஏன்னா இவர் சாதிச்சிட்டாரு, இவரை பற்றி மக்களுக்கு தெரியும், இவர் ஏன் ப்ரூவ் பண்ணன்னு நினைக்கிறாரு. அது வந்துட்டு இந்திய டீமுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து என்றும் விளாசி இருக்காருங்க நம்ம எம்எஸ் தோனி. எம்எஸ் தோனி சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? ஏன்னா ஆடுகளத்தை ஆஸ்திரேலியா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? இந்தியா நூற்றி எண்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களா? ஒரு நாள் கூட முடியலை. ஓகேவா? கிட்டத்தட்ட டின்னர்லேயே ஜோலியை முடிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா வந்துட்டு டின்னர் ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன் இந்திய டீமை. ஸ்டார்க்கே ஆறு விக்கெட் எடுத்தார். ஓகே, பின்னர் எதிர்த்து விளையாண்டு விளையாடி வராங்க. ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட் போயிருக்குங்க. அங்கேயுமே அந்த ஒரு விக்கெட் எடுத்தது பூம் பூம் பும்ரா தான். பட் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு Ashwin. ஓகேவா? அவர் தான் வந்துட்டு ஒரு இருபத்தி ரெண்டு ரன்னும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்டு கடைசி ஒரு இரண்டு நாள் வந்துட்டு ஸ்பின்னுக்கு சாதகமாகுமாமா. ஆனால் கடைசி ரெண்டு நாள்லாம் வராதுங்க. ரெண்டு நாளுக்குள்ளேயே இந்த மேட்ச் முடிய தான் வாய்ப்பு இருக்குது, மூணு நாளுக்குள்ளே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியா பின்னடைவில் இருக்காங்க, நூற்றி எண்பது ரன் அடிச்சிருக்காங்க. அந்த நூற்றி எண்பது ரன்குள்ளே இவங்களை ஆஸ்திரேலியாவை சுருட்டி போட்டு முதல் டெஸ்ட் மாதிரி ஓவர் கம் பண்ணி வயிற்றுல மிதித்து என்னங்க சொல்கிறது, ரெண்டாவது டெஸ்ட்டை பீட் பண்ண முடியுமா இந்தியாவால்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அண்டு வலுக்கட்டாயமாக இவர் rohit sharma பிளேயிங் லெவனில் வர்றது வந்துட்டு மிகப்பெரிய ராங் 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 டிஜேன்னு நம்ம ரோஹித் நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. தலையோட இந்த பதிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.